அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறான் கேது பகவான் கன்னிராசிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி என்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி பதினான்காம் தேதி ராசியில மேஷராசிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ மேஷராசிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாவும் இந்த பதிவில நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பார்க்க முயற்சி வாங்க கூடாமசிய பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி புதன் பகவான் கலெக்டரஸ்தான ஏழாம் பாவகத்துல நீச்சமாய் இருக்கார் அதுவும் செவ்வாயோடையும் ராகுவோடையும் சேர்க்க பெ சஞ்சாரம் உங்க ராசியிலே கேது பகவான் இருக்கார் அப்போ மன தடுமாற்றத்தை அமர்ந்து பஞ்சம பார்வையா உங்க ராசியை பார்த்து கேது கொடுத்துட்டு இருந்த கெடுபலன்களை முற்றிலுமா குறைக்க போறார் குரு பகவானும் கடந்த கால அஷ்டமஸ்தானத்துல மறைந்து சுபகாரியங்கள் செய்யறதுல தடங்கல்களை கொடுத்திருப்பார் திருமண பாக்கியத்துல தடங்கல்கள் கொடுத்திருப்பார் ஆனா குரு இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வந்த காரணத்தினால நிறைய அனுகூலங்கள் இருக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடி வரும் குரு பகவானால உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஆனாலுமே இப்ப நீச்சமாகி ராகுவோடையும் செவ்வாயோடையும் சேர்க்கை பெற்றிருக்கும் உங்க ராசி அதிபதி புதன் பகவான் வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கார் உங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைகிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதலாவே கவனம் எடுத்துக்க பாருங்க தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க ஏதாவது வம்பு வழக்குகள்ல சிக்கிக்காதீங்க பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல உங்க தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால குடும்பத்துல சில தொந்தரவுகள் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்களை எதிர்கொண்டிருப்பீங்க உங்க பேச்சனால சில பிரச்சனைகளை பேஸ் பண்ணிருப்பீங்க தன வருமானத்துல தடங்கல்களை பேஸ் பண்ணிருப்பீங்க ஆனா வரும் பத்தாம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்க தனஸ்தானாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கன்னிராசி என்பவர்களுக்கு பிரமாதமா இருக்கும் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும் உங்க வாக்கு பலிதமாகும் இனிமையான பேச்சால அனைவரையும் கவருவீங்க கடினமான விஷயங்களை கூட உங்க பேச்சால நீங்க பேசியே சாதிச்சிருவீங்க பொருளாதார முன்னேற்றம் இந்த மாத இறுதியில உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்த்து உங்க முயற்சிகளில் நிறைய தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார் அதே மாதிரி இளைய சகோதர நிறைய தொந்தரவுகளை ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் கடந்த சனி பகவானின் ஆனா குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க முயற்சி மூன்றாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால கடந்த கால உங்க முயற்சிகளில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும் இந்த கால காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் உண்டாகும் சகோதர வழியில அனுகூலங்கள் இருக்கும் தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு பத்திரிகை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்க முயற்சிகள் பலிதமாகும் சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் சுகஸ்தானாதிபதி குரு பகவான் கடந்த காலகட்டங்கள்ல கருத்து வேறுபாடுகள் உண்டாகிருக்கும் உடல்நல தொந்தரவுகள்ல அதிகரிச்சிருக்கலாம் உங்க சுகஸ்தானாதிபதி வந்த மறந்த காரணத்தினால தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தாய்க்கு கடந்த கால கட்டங்கள்ல இருந்த உடல் தொந்தரவுகள் சரியாகும் தாய் வழி சொத்துக்கள்ல இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் பாகு பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் ஒரு சிலருக்கு கடந்த கால இடம் விற்பனையாகாம இருக்கலாம் ஒரு சிலருக்கு மனை வண்டி வாகனங்கள் இடம் வீடு சிலருக்குறது தடங்கல்கள் இருந்திருக்கும் இது எல்லாமே இந்த உங்களுக்கு சரியாக போகுது சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு அமைப்புகள் இந்த காலகட்டத்தில சாதகமா இருக்க போது மசையும் மசையா சொத்து வாங்கறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அதிலையும் குறிப்பா வரும் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுகபோக காரகனான சுக்ரன் தனஸ்தானாதிபதி சுக்கரன் பாகியாதிபதி சுக்கரன்

காரணத்தினால கடந்த காலகட்டங்கள் குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கண்ணிராசி என்பர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் குழந்தைகளோடு கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நீங்கும் குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் சார்ந்த தொந்தரவுகள் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி நல்ல பாண்டிங் உண்டாகும் குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தையே பாக்குறதுனால குழந்தை பாக்கியம் பிரமாதமா இருக்கும் ஆறாம் அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் ஆறுக்குரியவன் ஆறுல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் இருக்கும் காரணத்தினால கடன் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி உங்க கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்க பாருங்க பெரிய அளவுல கடன் வாங்கினீங்கன்னா கடன் கடனை வளர்க்கும் முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல கடன் சார்ந்த விஷயங்கள்ல போகாதீங்க வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல போகாதீங்க மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த கால கடல ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம் மனசுல வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் உங்க பர்சனல் விஷயங்களை சொல்லாதீங்க உங்களோட அடுத்த மூமெண்ட் என்ன பண்ண போறீங்க உங்க லைஃப்ல என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ண போறீங்க யாருக்கு முடிஞ்ச வரைக்கும் சொல்லவே வேண்டாம் இன்னொன்னு உடல்நல தொந்தரவுகள் சற்று அதிகரிக்கலாம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தா கூட உடனடியா மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க குறிப்பா உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்துக்கோங்க கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாதிரி அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவானும் இந்த ஸ்தானத்துல ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் மனைவிக்குள்ள மனசுல உங்க இருவருக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ ராகுங்கிறது உங்க குடும்ப விஷயத்துல தொந்தரவுகள் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம்ங்கறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையிட்ட அனுமதிக்காதீங்க நீங்களும் மற்றவங்க குடும்ப விஷயங்கள்ல தலையிடாதீங்க கூட்டு தொழில் சேரவங்க கூட்டாளிகள் வகையில கொஞ்சம் அனுசரி

குருவோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாமே சரியாக போகுது பனிரெண்டாம் இடத்து அதிபதி பாகியஸ்தானத்துல வந்த வரும் காரணத்தினால வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டில் வாழக்கூடிய அமைப்பு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு அதிக சொத்து சேர்க்கைங்கிறது இருக்கும் சுகபோகத்தை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சிறப்பாக இருக்கும் ஆனாலுமே தந்தை கிட்ட பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிச்சு நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கறத மனசுல வச்சுக்கோங்க

கொடுக்கறத தவிர்த்துக்க பாருங்க பணியிட சூழல் அவ்வளவு சாதகமான அமைப்புல இருக்காது முடிஞ்ச வரைக்கும் அவசரப்பட்டு வேலையை விட்டுடணும் இன்னொரு வேலை மாறணும் இந்த மாதிரி மைண்ட் செட் உங்களுக்கு வேண்டாம் பணி சார்ந்த வகையிலையும் சரி தொழில் சார்ந்த வகையிலையும் சரி கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கறத மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதம் அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமான தினம் தினம் வணங்குறது உங்களுக்கு சிறப்பு குறிப்பா வெளியில் செல்லும் சமயத்துல விநாயக பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு செல்லும் போது உங்களுக்கு தடை விலகும் ஏழாம் இடமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ராகுக்கு அதிதேவதையான துர்க்கையம்மன் செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்கன் வழிபாடு செய்யறதுனால ராகுவால் ஏற்படும் கெடுபலன்கள் குறையும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்